ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் மாடி தோட்டத்தில் அறுவடை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம் என்ன அறுவடை பண்ணேன்னு. இந்த பாருங்கள், இது வந்து என் மாடி தோட்டத்திலே ஒரு சின்ன ஏதாவது ஒரு ட்ரம்மோ ஏதாவது ஒரு தொட்டி, அதில் வந்து மண் போட்டு நம்ம அந்த முருங்கை மரத்தை ஒரு கிளைய உடச்சி நம்ம வச்சோன்னா வீட்டுக்கு நம்ம கீரைக்காகவே வளர்க்கலாங்க. ஆனால் மாடி தோட்டத்தில் கூட முருங்கை கீ முருங்கைக்காய் கூட காய்க்கும். அது வந்து கிளையில நம்ம பதியம் போட்டு வளர்க்குறதெல்லாம் சீக்கிரம் காய் வரும். இது நான் கீரைக்காக வளர்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி மரம் பெருசாக போகாமல் இருக்கணுன்னா கீரையை உடச்சி உடச்சி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ மரம் சின்னதாகவே இருக்கும். அப்புறம் என் மாடி தோட்டத்தில் ட்ராகன் ஃப்ரூட்டு அது ஒரு நாலு காய் அறுவடை பண்ணியிருக்கேங்க. இது ரெண்டு ரகங்க, ஒன்று வெள்ளை ரகம், இன்னொன்று வந்து பிங்க் ரகம். ரெண்டு ரெண்டு விதமான காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கேன். அப்புறம் என் மாடி தோட்டத்தில் ரோஸ் ஒரு பூ பூத்துருக்குங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காய் வந்து அது கொஞ்சம் அழுகிற மாதிரியே போயிட்டு இருந்தது, அதையும் அறுவடை பண்ணிட்டு வந்துட்டேன். சீக்கிரமாக ஏதோ வந்து பூச்சி வந்து ஏதோ கடிச்சுதா என்னன்னு தெரியல, அது வெம்புற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டேன் காயை. அப்புறம் கொஞ்சம் புல்லட் காந்தாரி மிளகா அது கொஞ்சம் சமையலுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். செம்பருத்தி பூ இது பதையும் போட்டு வந்ததுங்க அந்த செடி. இது எனக்கு ஒரு இடத்துல கிடச்சிதுங்க செடி. சும்மா ஒரு கிளை தான் உடச்சிட்டு வந்து வச்சேன். சூப்பராக வந்து பூக்கள் பூத்துட்ருக்கு. இதை வெள்ளரிக்காங்க, வெள்ளரிக்காய் பாதி பழம் அழுகிடுச்சு, பாதி நல்லா இருக்குன்னு கட் பண்ணிட்டு வந்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.